பா கருப்பு, இந்தப்பா இந்த கற்பூரம் ஏற்று இது செலவுக்கு வச்சுக்க. ஆ, நாளைக்கு வெள்ளனே வந்துடு.
ஆ சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஆ
மாப்பிள மாப்பிள, என்ன மாப்பிள எப்படி இருக்கீங்க?
போஸ் ஐயாங்களா? நான் நல்லா இருக்கேனுங்க ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அட என்ன மாப்பிள நீங்க மச்சான் உரிமையா கூப்பிடாம ஐயா கொய்யான்றீங்க. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண மாப்பிள நீங்க மச்சான் உரிமையா கூப்பிடுறது இல்லையா?
இது
கேள்விப்பட்டேன் மாப்பிள, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். நான் வெளியூர்ல இருந்ததுனால கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ண முடியல. அப்புறம் நடந்த எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் திட்டம் போட்ட மாதிரி கண்மணி கழுத்தில் தாலி கட்டிட்டீங்கள?
ஐயா
இல்லை இல்லை, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே திட்டம் போட்டதுனால தாலி கட்டி கோயில் கோயிலாக கூட்டிட்டு போயிட்டீங்களே, நான் அதை சொன்னேன்.
அப்படி சொல்றீங்களா?
நீங்கள் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளைக்கு என் சார்பாக ஒரு பார்ட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே ஓரமாக போய் உக்காருவோம்.
ஐயோ பரவாயில்ல, இங்கே இருக்கட்டும்.
அட சாப்பிடுவீங்களே, பழக்கம் இருக்குல்ல.
பழக்கம் பழ பழக்கம் அது ரொம்ப அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டதியா, அப்போ இருந்துச்சு.
அப்புறம் என்ன, வாங்க மாப்பிள்ள.
வேணாம் இருக்கணும், வீட்டுக்கு போகிற கண்மணி இருப்பா.
அட வாங்க மாப்பிள்ள, வாங்க.
ஐயா சரி சரியா,
சே மாப்பிள்ள, இன்னும் என்ன மச்சானே சொல்ல மாட்டீங்களே.
Thanks மச்சான்.
ஆ, ஒரு ரவுண்டு போனதும் தைரியம் வருதுல்ல. ம் மாப்பிள்ள, இன்னொரு விஷயம், நான் இங்கே தான் இருக்கேன்னு வீட்டில் யாருக்கும் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ வெளியூரில் இருக்கேன்னு நினச்சின்னு இருக்கிறாங்க. நான் அதனால் நீங்கள் என் கூட சரக்கு சாப்பிட்டீங்கன்னு என் தங்கச்சிக்கிட்ட தயவுசெய்து சொல்லாதீங்க மாப்பிள்ள. கேட்டால் உன் ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டாருன்னு சொல்லுங்க. ஆ, நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
என்ன மச்சான் நீங்க எனக்கா வேண்டி பாரின் சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்து கவனிச்சுக்கிறீங்க? நானும் உங்கள் பேரெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் மச்சான். இன்னும் ரோடு ஊற்றி கொடுங்க.
அப்படி கேளுங்க.